படத்துல எவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
ப்ரோ, இது லோகேஷ் கனகராஜோட மூவின்றனால நிறையவே எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் எல்சியூல கனெக்ட் ஆகுமான்னு கேட்குறாங்க. அது லியோ இல்லை விக்ரம் கூட கனெக்ட் ஆகுதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பென்ஸ் படத்தோட இது கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. பென்ஸு கன்ஃபார்ம் எல்சியூல இருக்கு. இப்போ கூலி பென்ஸ் கூட ஜாயின் ஆகுதுன்னா அது என்ன ஆகும்? எல்லாமே எல்சியூல தான் வரப்போகுது. இவர் எடுக்கிற பத்து படமும் எல்சியூல தான் வரப்போகுது.
லோகேஷ் கனகராஜ்.
அது கொஞ்சம் நம்ம தீவிரமா விசாரிக்காம படம் பாருங்க, கன்ஃபார்ம் நல்லா இருக்கும். இது கன்ஃபார்ம் எல்சியூ தான் எனக்கு தெரியும். இந்த படத்துக்காக ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கிறோம். விக்ரம் படத்தோட நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறோம் கன்ஃபார்ம்.
இப்போ நீங்க ட்ரைலர் பாத்தீங்கல்ல?
ட்ரைலர் பார்த்தோம் ப்ரோ.
ட்ரைலர் பார்த்த உடனே எங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஐயோப்பா பயங்கரமா இருக்கு அந்த மாதிரிலாம் இருந்தது.
எங்களுக்கு இன்னும் சவுத் இந்தியன்ஸ்ல வந்ததுலாம் ப்ரோ, அமீர் கான் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ப்ரோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஆச்சு. நம்ம தமிழ்ல வந்து பண்றதை விட்டு அவர் ஃபுல் இந்தியாவோடய மொத்தமே கனெக்ட் பண்ணலான்னு பாக்குறாரு. இப்போ லாஸ்ட் மூவில மொத்தம் பேன் இந்தியாவே மொத்தம் நிக்க வச்சாருன்னா அது ஹண்ட்ரட் க்ரோர். இப்போ ஒரு அவதார்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம்ன்றாங்க.
அவெஞ்சர்ஸ் ஆட்டம்
அவெஞ்சரு அவதார் எல்லாம் மீறி நம்ம தமிழ் சினிமாவை எங்கேயோ பீக்குக்கு போயிட்டு ப்ரோ கன்ஃபார்ம். இந்த கூலி படத்துக்காக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எல்சியூல கனெக்ட் ஆச்சுன்னா கன்ஃபார்ம் தமிழ் சினிமா தான் ப்ரோ. இதுக்கப்புறம் அவெஞ்சர்ஸ்னா இருக்கட்டும், அவதார்னா இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், மார்வல் இருக்கட்டும், டிசிஸ் யாருன்னா இருக்கட்டும், தமிழ் சினிமா தான் ப்ரோ பிளாஸ்டிக்.
பிளாஸ்ட்.
இது எல்சியூல கனெக்ட் ஆகணும். அதுக்காக நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். லோகேஷ் கனகராஜ் நம்பிக்கை.
லோகேஷ் கனகராஜ் படம்னா மட்டும்தான்.
ஆமா ப்ரோ, அது ஒரு அந்த ஒரு காரணம் தான்.
சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அந்த மனுஷனை பார்த்து ரசிக்க
அந்த அதெல்லாம் பரவாயில்ல ப்ரோ, அதெல்லாம் போனா போட்ட பரவாயில்ல ப்ரோ. லோகேஷ் கனகராஜ் மேல நம்பிக்கை வைக்கிறேன். மொத்த படமும் ஒன்றா ஜாயின் பண்ணுவாருன்னு அவரை நம்பியிருக்கோம்.
அவர் மட்டும் தான் நம்பி இருக்கீங்க.
எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாருன்னா அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. தமிழ் சினிமா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஒரு படத்துக்காக ரொம்ப வெயிட் பண்றோம். இந்த ஒரு படத்திலே தெரிஞ்சிரும் எல்லாமே எல்சியூல கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு படம் தான் காரணம்.